சொல்லப்படாத ஒவ்வொரு வார்த்தைகளையும் அல்லாஹு கேட்கிறான். காணப்படாத ஒவ்வொரு காயத்தையும் அல்லாஹு பார்க்கிறான். தாங்க முடியாத ஒவ்வொரு வலியையும் அல்லாஹு குணப்படுத்துகிறான். தொழுகையில் மூலம் அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுங்க. அல்லாஹுவே நமக்கு போதுமானவன். வாழ்க்கையில் எதையும் இழந்ததற்காக வருத்தப்படாதீர்கள். ஏனென்றால் ஒரு மரம் இலையை இழக்கும் போதெல்லாம் அதே இடத்திற்கு வேறொரு புதிய இலையை உருவாக்குவதற்கு தயாராகிறது. நம் வாழ்க்கையில் எதை இழந்தோமோ அதே இடத்தில் அதைவிட சிறந்த ஒன்றை அல்லாஹ் நிச்சயமாக நமக்கு தருவான், இன்ஷா அல்லாஹ். துன்பம், துயரம், கண்ணீர் இல்லாமல் வாழ்க்கையை கடப்பது சாத்தியமே இல்லை. ஒளிரும் வாழ்க்கையை வாழ இருளை கடந்துதான் ஆக வேண்டும். எல்லா கதவுகளும் நம் முகத்தில் அறைந்து மூடப்பட்டாலும் ஏதோ ஒரு கதவில் சிறிய வழியாவது அல்லாஹ் நமக்கு நிச்சயமாக திறந்தே வைப்பான். பொறுமையுடன் இருப்போம். நம்முடைய இதயம் நிமிடத்துக்கு 72 முறை துடிக்கிறது. அப்படி துடிக்கும் ஒவ்வொரு முறையும் அது படைப்பான அல்லாஹுவின் அனுமதியுடன் துடிக்கிறது. ஆகவே அல்லாஹ்வுக்கு நன்றி சொல்ல மறக்காதீர்கள்.